சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஆகஸ்ட் 2024 ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையிலும் லாபங்கள் கூடுதலாக சம்பாதிக்கும் வகையில் வரும் ஆகஸ்ட் மாதத்தில் வரும் தேதிகளை நான் இப்பொழுது கூற உள்ளேன். அதை நீங்கள் வாழ்வில் பயன்படுத்தி லாபங்களையும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் வண்ணம் செயல்களில் ஈடுபட்டு முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் 2, 5, 7, 9, 10, 12, 14, 16, 18, 19, 21, 23, 25, 27, 28 மற்றும் 30 இந்த தேதிகளில் நீங்கள் திறம்பட உழைத்து முன்னேற்றங்கள், லாப முதலீடுகள், பணத்தை பெருக்கும் வண்ணம் செயல்களில் ஈடுபட்டு நல்ல பணப்புழக்கத்தை அதிகரித்து வாழ்வில் முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். நீங்களும் பயன்படுத்தி முன்னேற்றம் காணுங்கள். நன்றி, வணக்கம்.